அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, மேஷராசின்றது காலபுருஷத்துக்கு முதல் வீடு, செவ்வாயோட ராசி. இதில் இருக்கிறது அசுவதி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த ஜூலை மாதத்தில் கிரக சுச்சுவேஷன் இந்த மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அவர் வந்து இந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் போகிறார். மிதுனத்தில் வந்து ஏற்கனவே சூரியனும் குருவும் இருக்கார். அதாவது சூரியன் இந்த மாத தொடக்கத்தில் சூரியனும் குருவும் இருக்கார். அந்த சூரியன் வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதி கடகராசிக்கு போயிடுறார். சூரியன் கடகராசிக்கு போகிறார். அதே மாதிரி புதன் வந்து இந்த மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறார். அதே மாதிரி சனி பகவான் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறார். செவ்வாய் மாதம் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு போகிறார்.